மக்களே, welcome to Telly Talks. Yes, ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு கேரக்டர் வந்து ரீ என்ட்ரி கொடுக்க இருக்காங்க மகாநதி சீரியலில். யார் அந்த கேரக்டர் அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இன்னைக்கு எபிசோடில் பாட்டி வந்து காலையிலேயே சாரதாம்மா கிட்ட பேசிட்டு இருப்பாங்க. எனக்கு என் பொண்ணு ஞாபகமாக இருக்குது, போயிட்டு பார்த்துட்டு தான் வரணும் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லி வாயை மூடுறதுக்குள்ளேயே அவங்க பொண்ணு வந்து நிற்பாங்க போல. குமரனுடைய அம்மா கேரக்டர் is back. நம்ம காவேரி அண்ட் கங்காவுடைய சொந்த அத்தை வந்து இனிமேல் அங்கே வர போகிறாங்க போல. வந்து அங்கேயே செட்டில்டா இல்லை ஜஸ்ட் வந்து பார்த்துட்டு போகிற மாதிரி வர போகிறாங்களான்னு தெரியல. ஈவன் குமரனுக்கு ஒரு சிஸ்டர் கேரக்டரும் இருக்குது, அதை வந்து மறந்தே போயிட்டாங்க போல டீம். ஸோ அவங்களுடைய ரீஎன்ட்ரியும் வந்தால் நல்லா தான் இருக்கும். ஏன்னா பேரலாக எல்லா ட்ராக்குமே மூவ் பண்ணலாம் இல்லையா. குமரனுடைய அம்மா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸர் மாதிரி எப்போ பாரு கங்காவை ஏதாவது சொல்லி திட்டிக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு பிடிக்காம தான் அவங்க மேரேஜ் நடந்துச்சு இல்லையா. மெயின் ரீசன் கங்கா தான். Because first அவங்க தான் வந்து குமரனை பிடிக்கல அப்படின்னு சொல்லிடுவாங்க. அதனால அப்படியே பெரிய பெரிய ப்ராப்ளம்ஸ் ஆகி கடைசியாக குமரனே கங்காவை கல்யாணம் பண்ணிக்கிற மாதிரி ஆயிடும். இப்போ அந்த சாந்தி அத்தை வந்து திரும்பி வர போறாங்க. ஸோ அவங்க இனிமே வந்து ஒரு பாசிட்டிவ் இம்பாக்ட் கிரியேட் பண்ண போறாங்களா, இல்லை அவங்க வந்து ஏதாவது நெகட்டிவான விஷயங்கள் பண்ண போறாங்களா, நம்ம வீக்காவுக்கு அகைன்ஸ்டா இருக்க போறாங்களா, இல்லை சப்போர்ட்டா இருக்க போறாங்களா அப்படின்றதுலாம் அவங்களோட என்ட்ரி வந்தால் தான் தெரியும். Because இன்னைக்கு ஷூட்டிங் ஸ்பாட்ல தான் அவங்க வந்து ஜாயின் ஆகியிருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது 1 or 2 weeks ஆகிடும் அவங்களோட என்ட்ரி வந்து வரதுக்கு. ஈவன் இந்த ஷெடியூலில் வந்து நிறைய ஷூட் பண்ணி வித்தின் ஃபியூ டேஸ்லேயே டெலிகாஸ்ட் ஆகிடுச்சு. இந்த ரெட் கலர் காஸ்டியூம்லாம் இந்த ஷெடியூலில் எடுத்தது தான். அது வந்து இமீடியட்டாக வந்து டெலிகாஸ்ட் ஆகிடுச்சு இல்லையா. ஸோ மேபி சூன் 1 வீக்லேயே டெலிகாஸ்ட் ஆகிறதுக்கு ஹைலி சான்சஸ் இருக்குது. ஸோ இப்போ வந்து குமரனோட அம்மா மட்டும் வந்திருக்காங்களா இல்லை அவங்க டாட்டர் கேரக்டரும் வந்திருக்காங்களா அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். இவங்க கேரக்டர் கங்காவை அடக்குற மாதிரி ஒரு கேரக்டர் தான் இதுக்கு முன்னாடி காமிச்சிருக்காங்க. இனிமே எப்படி இருக்க போகுது அப்படின்றத வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.